இவர் வந்தா என்ன செய்வாருன்னு கேட்டதுக்கு ரெண்டு இடத்துல அதுக்கான விளக்கத்தை ஒண்ணு சொன்னோம் கல்வி ரேஷன் மருத்துவம் குடிநீர் அடிப்படை சாலை வசதி மின்சாரம் போக்குவரத்து பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்குன்னு இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல எந்த சமரசமும் இல்லாம கரெக்டா செய்யப்படும் சொன்னோம் இதத்தானே எல்லாரும் சொன்னாங்க அதே தான் இவரும் சொல்றாரு சொல்லலையே ஐயா அரசியல் மேதைகளே பெரியவங்களே ஒரு மனுஷனுக்கு சாப்பிடறதுக்கு நல்ல சோறு படிக்கிறதுக்கு நல்ல கல்வி குடிக்கிறதுக்கு நல்ல குடிநீர் அவனை பார்த்துக்கிறதுக்கு நல்ல மருத்துவ வசதி வேணுங்கிற இடத்துக்கு போயிட்டு வரதுக்கு நல்ல போக்குவரத்து அதுக்கான சாலை வசதி பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை இதுதானே ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவை இன்னைக்கும் இது நம்ம எல்லாருக்கும் இது தேவை தானே அப்புறம் அதை சரியா செய்வோம்னு சொல்றது தானே சரி அதனாலதான் சொன்னோம் எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அது மட்டும் தான் சொல்லுவோம் அதை மட்டும் தான் செய்வோம் இந்த திமுக மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை எப்பவுமே கொடுக்க மாட்டோம் புதுசா சொல்லுங்க புதுசா சொல்லுங்க என்னத்த சொல்றது எனக்கு புரியலையே என்னத்த புதுசா சொல்றது புதுசா என்னப்பா சொல்றது செவ்வாய் கிரகத்துல ஐடி கம்பெனி கட்டப்படும் காத்துல கல்வீடு கட்டப்படும் அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும் வீட்டுக்குள்ளே ஏரோப்ளேன் ஓட்டப்படும் இந்த மாதிரி அடிச்சு விடுவோமா நம்ம சிஎம் அவர்கள் அடிச்சு விடுவாரு அந்த மாதிரி அடிச்சு விடுவோமா நான் ஏற்கனவே தான் நான் திரும்பவும் சொல்றேன் பாஜக அரசோட எப்பவுமே ரெண்டாவது இந்த திமுக அரசு மாதிரி அண்டர் கிரௌண்ட் டீலிங் மறைமுக உறவுக்காரர்களா இந்த பாஜக இருக்க மாட்டோம் ரெண்டு மூணாவது மூச்சுக்கு முன்னூறு தடவை அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு ஜெயலலிதா மேடம் சொன்ன அந்த விஷயத்தை டோட்டலா மறந்துட்டு ஒரு பொருந்தா கூட்டணியா ஒரு கூட்டணி ஒன்னு அமைச்சுக்கிட்டு கேட்டா தமிழ்நாட்டோட நலனுக்காக இந்த பாஜகவோட கூட்டணி சொல்லிக்கிறாங்களே அவங்கள மாதிரி இருக்க மாட்டோம் தெரியாம இந்த பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாங்க நீட்ட ஒழிச்சிட்டாங்களா கல்விக்கு தேவையான தேவையான எல்லா விஷயங்களையும் தான் சரியா செஞ்சிட்டாங்களா அப்புறம் எதுக்காக இந்த சந்தர்ப்பவாத கேட்கல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட உண்மையான தொண்டர்கள் அவங்க கேட்கிறாங்க சரிப்பா அவங்க கூட்டு பொறியியல் அப்பளம்னே எதையாவது கிண்டிக்கிட்டோம் நமக்கு எதுக்கு மக்களே இன்னொரு முக்கியமான விஷயம் இத கவனமா கேளுங்க அதிமுக பாஜக நேரடி ஒரு உறவுக்காரர்கள் எல்லாருக்குமே தெரியும் அவங்களோட கூட்டணி மேல மக்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும் ஆனா அட் சேம் டைம் இந்த திமுக குடும்பம் இந்த பாஜகவோட அண்டர் கிரவுண்ட் டீலிங் மறைமுக உறவுக்காரர்களா காரர்களா இருக்காங்க தயவு செஞ்சு மறந்துறாதீங்க வரப்போற போற தேர்தல் அடுத்த வருஷம் வரப்போற போற தேர்தல்ல நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டிங்கனா அது பாஜகவுக்கு ஓட்டு போட்ட மாதிரி வெளியில அடிச்சிக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்க ஆனா உள்ளுக்குள்ள வேணா மக்களே ஜாக்கர் யோசிங்க அதனாலதான் மறுபடியும் சொல்றேன் திரும்பவும் சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி இன்னொன்னு அதாவது ஒன்னு மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட எளியோரின் குரலா இருக்கிற களத்துல இருக்கிற டிவிக்கு இன்னொன்னு கொள்கைன்ற பேர்ல மக்களை ஏமாத்திக்கிட்டு கொள்ளையை அடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை ஏமாத்துற இந்த டி இந்த ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் இப்படி ஒரு மோசமான ஒரு ஆட்சிய கொடுக்குறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி உங்க நம்ம டிவி கே மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா சாரி இப்ப ஆட்சி அமைக்கணுமா கேட்டேன் சாரி சாரி நண்பா நண்பி தோழா தோழி மேல இவ்ளோ தம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா என்ன இவ்வளவு தம்புறீங்களா பார்த்தலா ஒரு கை பார்த்தல்ல சத்தியமா சொல்றேன் நான் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி என்னமோ ஏதோ நினைச்சேன் பார்த்தல சத்தியமா பார்த்தல கான்பிடண்டா இருங்க மக்களே நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் பேசும்போது மைக்கு சாரி எனக்கும் அந்த மைக்குக்கும் ஒரு மாதிரி ரொம்ப இருந்தது அதனால தான் கொஞ்சம் அந்த ரிதம் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு ஓகே